Dear friends and children, வணக்கம். நான் Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் முதலையே உங்களுக்கு வந்து மியூசிக் வீடியோலாம் போட்டிருந்தேன், Tuitorial, veena, vocal எல்லாமே. அந்த வீடியோஸ் எல்லாம் எப்படியோ டெலிட் ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல, எப்படியோ போயிடுச்சு, போட்டு விடுங்க. இப்போ நான் புதுசாக உங்களுக்கு Carnatic music vocal plus veena ஆன்லைனில் சொல்லி கொடுக்குறேன். இன்ட்ரெஸ்டான ஸ்டூடெண்ட்ஸு கற்றுக்கங்க. வீணை வந்து ஒரு டிவைன் இன்ஸ்ட்ருமெண்ட், உங்களுக்கே தெரியும் இல்லையா? வீணை சரஸ்வதி கையில் இருக்கிற ஒரு வீணை. வீணைனாவே அது வந்து ஃபைன் ஆர்ட்ஸில் நம்பர் ஒன். வீணை தான் வந்து இசைக்கருவிகளின் ராணி அப்படின்னு சொல்கிறது. வீணை இருக்கிற வீட்டில் கலை அப்படியே தாண்டவமா, பிள்ளைங்கள்லாம் நல்லா படிப்பாங்க. அதனால் வீணை கற்றுக்கிறதுங்கிறது வீணை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு பெருமை, அதை கற்றுக்கிறவங்களுக்கும் ஒரு பெருமை. நான் வந்து முதல்ல இருந்து இப்போ உங்களுக்கு வந்து இந்த வீணை கிளாஸ் நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஆன்லைனில் பார்த்து கற்றுட்டு என்ஜாய் பண்ணுங்க. இப்போ வீணை வந்து பாருங்க எப்படி இது வந்து குடம்னு சொல்கிறது, குடம், தண்டி, குடுவை, யாழிமுகம், இதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது, ஃப்ரெட்ஸு, இது பிரிட்ஜு. இந்த வீணை நான் வாங்கி ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும். புதுசாக வாங்குகிற வீணைக்கும் வாசிச்சு வாசிச்சு பழசாகிற வீணைக்கும் நாதத்தில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. புதுசாக வாங்குகிற வீணையில் கொஞ்சம் நாதம் வந்து டிஃப்ரென்ஸாக வரும், அழுத்தமாக கேட்கும், லோயர் ஆக்டேவில். நாளாக நாளாக அந்த நாதமும் இம்ப்ரூவ் ஆகும், நல்லா கேட்கும். அப்புறம் வீணையினுடைய வெயிட்டும் குறைஞ்சிரும். புது வீணை வந்து எப்படியும் பலாமரத்தில் தான் செய்கிறாங்க, அதை சீசன் பண்ணி தான் செய்வாங்க. இருந்தாலும் அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். நாளாக நாளாக அந்த வீணையினுடைய வெயிட் குறைஞ்சிரும். இதெல்லாம் பாருங்கள், ஒரு ரெண்டு கிலோ தான் இருக்கும். நான் வந்து வீணை யார்கிட்டையும் ஷிஃப்ட் பண்ணெல்லாம் கொடுக்க மாட்டேன். இந்த குடம் வந்து ரொம்ப டெலிகேட் பார்ட், அதனால் பத்திரமா எடுத்து வச்சு பத்திரமா வாசிக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட கூட அப்படி தான் கொடுப்பேன்.
சரி, இப்போது வீணை பற்றி தெரிஞ்சிட்டீங்க. இப்போ நீங்கள் புதுசாக ஸ்டூடெண்ட்ஸு வீணை வாங்க போகிறீங்க அப்படின்னா தயவுசெய்து அவசரப்படாமல் நல்லா யோசித்து, இப்போ கடையில் வாங்குறீங்க அப்படின்னா போய் எந்த வீணை, இப்போ வெரைட்டிஸ் ஆஃப் வீணை இருக்குது. தஞ்சாவூர்லேயே வந்து சரஸ்வதி வீணை, ஏகாந்த வீணை, கார்விங் எல்லாமே செய்கிறாங்க. இப்போ ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து நமக்கு இப்போ டிஜிட்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதுனால நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வீணை படிக்கிறாங்க. ஃபாரின்ல எல்லாம் எல்லாம் இங்கேருந்து அனுப்புகிறாங்க. வீணை செய்கிற இடத்துல இருந்தும் அப்புறம் டீலர்ஸும் இங்கேருந்தெல்லாம் அனுப்புகிறாங்க. அங்கேயும் கற்றுக்குறாங்க. நிறைய பேர் இருக்காங்க வீணை சொல்லிப்பா. ஆன்லைனில் யூடியூப்லேயே நிறைய வந்துருச்சு. நான் ஸ்டார்ட் பண்ணும்போது நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ கிளாஸஸ் இல்லை. நான் சொல்லி கொடுத்தேன். பட் அந்த அந்த வீடியோலாம் எப்படியோ டெலிட் ஆகிடுச்சு. எப்படின்னு எனக்கு தெரியல, யார் பண்ணாங்கன்னு தெரியல. சரி, போயிட்டு போகுது. இப்போது நம்ம வீணையுடைய பார்ட்ஸ் பார்த்துட்டோம். இப்போ இந்த விரிவிடைக்கு பதிலாக இப்போ கிட்டார் கீ கூட அட்டாச் பண்ணி வருது. இப்போ கூட நான் கொடுத்து பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு வந்து அது மனசு இல்லை. ஏன்னா இதை மறுபடியும் ஹோல் போடணும். இது வந்து வந்து இருபத்தஞ்சி வருஷத்து வீணை, ஹோல் போடும்போது எதாவது உடஞ்சி இடிஞ்சு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னுட்டு நான் போடலை. இப்போ நாலு ஸ்ட்ரிங் இருக்குது. One two three four. ச ப ச ப அப்படிதான் வந்து இதை நாம் டியூன் பண்ணணும். மிடில் அப்டேக். நான் இதை வந்து கிளா நல்ல டீட்டெயில்டாக உங்களுக்கு Vocal சொல்லிக் கொடுக்கும்போது சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ இதில் என்னென்ன இந்த ஃப்ரெட்ஸ் எல்லாம் வந்து நமக்கு ஸ்வரங்களோட ஃப்ரெட்ஸ். ஏன்னா நமக்கு வீணையில் வந்து எந்த நோட்டு எந்த ஸ்வரம் அப்படின்னு நல்லா கரெக்டாக பிடிக்கலாம். மற்ற க வயலின்லாம் அப்படி பிடிக்க முடியாது. வயலினில் ப்ளஸ் பாயிண்ட்டும் அதுதான், மைனஸ் பாயிண்ட்டும் அதுதான். அதனால் வீணை நமக்கு எந்த ஸ்வரத்தில் நம்ம வாசிக்கணும், எந்த நோட்டை பிடிக்கணுங்கிறது நமக்கு கேர்ஃபுல்லாக தெரியும். இப்போ ஃபஸ்ட் இங்கே வந்து பிக்னு மத்தியஸ்தாயி சா சா. இந்த டியூன் வந்து இப்போ நிறைய நமக்கு ஆன்லைனில் வருது. அதை வச்சு நீங்கள் டியூன் பண்ணிக்கலாம். ஜால்ரான்னு ஒரு ஆப் வருது, இல்லை இந்த டியூனர்க்கே ஆப் வருது. அதை வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கேருந்து வருது, எந்த இதை வச்சு நாம் டியூன் பண்ணிக்கலாம். சா.
இதுதான் வந்து பேசிக் சீன் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி பேசிக். நீங்கள் வெஸ்டர்ன் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி. இப்போ இந்த ஃப்ரெட் வந்து ரி ரி ஒன், நம்ம ச ரே ச ரே ரி ஒன் சுத்த ரிஷபம். இது ரி டூ சதுஸ்ருதி ரிஷபம். இது கா டூ அந்தரகாந்தா. இது மா ஒன் சுத்த மத்தியமம். இது பா பஞ்சமம். வந்து சாவும் பாவும் மாறாத சுரங்கள், இயற்கை சுரங்கள். இதெல்லாம் நான் உங்களுக்கு என்னென்னங்கிறத வோக்கலில் சொல்கிறேன். பா மா பா. இது the one, the two. The one வந்து சுத்த தைவதம், the two சதுஸ்ருதி தைவதம். கைசிக்கு நிஷாதம், காக்கலி நிஷாதம், அப்பஸ்தாயிசா. இதில் வந்து நம்ம வீணையில் வந்து அஞ்சு ஸ்தாயும் வாசிக்கலாம். மந்திர அனுமந்திர கூட வாசிக்கலாம். அனுமந்திர மந்திர மத்திய தார அதித்தார அஞ்சு ஸ்தாயி, அதாவது ஒக்டேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே நாம் வாசிக்கலாம். இப்போ இது மந்திர, இது ச ச. இப்போ இது ரீ ஒன் சொன்னோம், இது ரி டூ, ரி டூ, கா ஒன் கா டூ, மா ஒன் மா டூ, பா தா ஒன் தா டூ, நீ ஒன் நீ டூ, சா அப்பஸ்தாய் சா. இதே மாதிரி இன்னும் வர்ற நோட்ஸ் எல்லாமே அப்படி தான் வரும். ரி ஒன் ரி டூ, கா ஒன் கா டூ, மா ஒன் மா டூ, பா தா ஒன் தா டூ, நீ ஒன் நீ டூ, தாளஸ்தாய் சா. அப்படிதான் இருபத்தி ரெண்டு ஃப்ரெட்ஸ் இருக்குது இதில். இது எல்லாமே வந்து அந்த ஸ்தாயியை குறிக்கும். இது வந்து மத்தியஸ்தாயி இது வரைக்கும், இது தாரஸ்தாயி. இது மந்திரஸ்தாயில் மந்திரம், இது அனுமந்திரம். இது தாளத்துக்கு கூட யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இங்கே கீழே இருக்கிற தம்பி எல்லாம் தாளத்தம்பி. இது வந்து நம்ம வாசிக்கும் போதே தாளம் போட்டுக்கணும். இந்த விரல்ல தாளம் போட்டுக்கணும். நீங்கள் வீணை ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறீங்கன்னா சொல்லிக் கொடுப்பாங்க, நானும் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ வாசிக்கும் போதே இப்படி சுண்டு விரல்ல இந்த தாளம் போட்டுக்கணும், அதுவும் நான் சொல்லிக் கொடுக்குறேன்.
இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் நடுவில் இருக்கிறது என்னன்னு பார்த்தோம், என்னென்ன நோட்ஸுன்னு பார்த்தோம். நான் ஒரு வீணை, ஒரு ஏகாந்த வீணை, அதனுடைய பொசிஷன் அது எப்படி இருக்குது, அஷ்டலட்சுமி கார்விங் வீணை, அதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ முதல்லயே போட்டிருந்தேன். அது இருக்குதா இல்லையோ தெரியல, அழிஞ்சிருச்சு என்னமோ தெரியல. இன்னொரு தடவை போடுறேன், நீங்கள் பார்த்துக்கங்க. ஓகேப்பா. இந்த அடியில் வந்து குடம் வந்து அப்படி குடஞ்சி எடுத்துருக்கு. அதனால தான் இந்த வந்து வாசிக்கும் போது அந்த மியூசிக் நாதம் வந்து அப்படி வர்றது. ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போகிறது Ragam வந்து மாயா மாளவ கவுள. இதுதான் பிகினர்ஸுக்கான Ragam. அதற்கான ஸ்வரங்கள் நான் சொல்கிறேன். ஏன் மாயா மாளவ கவுள பிகினர்ஸ்க்கு அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு Vocal சொல்லி கொடுக்கும்போது சொல்கிறேன். அதற்கான ஸ்வரங்கள் வந்து ச ஏ ஒன் சுத்த ரிஷபம், அந்தரகாந்தாரம் க மா மா ப த நீ ச. ஆரோகணம். இப்படி அசெண்டிங்கில் வருது ஆரோகணம், அசெண்டிங்கில் போகிறது அவரோகணம். நீ த ப மா க ரி ச. கமகம் உங்களுக்கு சொல்லித்தரேன், கவனிங்க. இப்போ மாயமாளவ கௌளவனுடைய பிகினர்ஸ்க்கான Ragam அது. ரி க மா ப த நீ ச ச நீ த ப மா க ரி ச. ச ரி க மா ப த நீ ச ச நீ த ப மா க ரி ச. இது வந்து பதினாறாவது மேளகர்த்தா Ragam. இந்த கர்த்தா ராகம்னெல்லாம் என்னங்கிறத உங்களுக்கு வோக்கலில் நான் டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்குறேன். மேளகர்த்தா ராகம்னா ஏழு ஸ்வரங்களும் இருக்கணும், வரிசை கிரமமாக இருக்கணும். சா அப்பத்தாய் சால முடியணும். ஆரோகணத்தில் என்ன ஸ்வரங்கள் வருதோ அதுதான் அவரோகணத்துலேயும் வரணும். இதுதான் ஃபோர் ரூல்ஸ் மேளகர்த்தா ராகத்துக்கு. இப்போ மாயாமாளவ பதினாறாவது மேளகர்த்தா. ச ரி க மா ப த நீ ச ச நீ த ப மா க ரி ச. இது மாயாமாளவ கவுளையினுடைய ஆரோகணம் அவரோகணம். சுத்த ரிஷபம், அந்தர்காந்தாரம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சுத்த தைவதம், காக்கலி நிஷாதம், தார ஷட்ஜம், சா நீ த ப மா க ரே சா. இப்படி நாம் முதல்ல நம்ம படிக்கிறது வந்து வோக்கல்லையாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வாசித்தாலும் சரளி வரிசை தான் முதல்ல படிப்போம். சரளி வரிசை, சரளின்னாவே ஸ்வரங்கள், ஸ்வரங்களினுடைய வரிசை தான் நாம் படிக்க போகிறோம். அப்படி படிக்கிறது வந்து சரளி வரிசை அப்படின்னு சொல்கிறது. இப்போ இந்த சரளி வரிசை என்னங்கிறத First speed, மூணு ஸ்பீடு இருக்குது, நாலு ஸ்பீடு கூட இருக்குது. முதல்ல First speed உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். படிக்கும்போதே இந்த தட்டு வர்ற இடத்துலலாம் இந்த தாளம் முதல்ல சிம்பிளாக ப்ளைனாக படிப்போம். அப்புறம் உங்களுக்கு இந்த தாளம் சொல்லிக் கொடுக்குறேன். ச ரி க ம ப த நீ சா சா நீ த ப மா க ரி சா. இது First speed, ஃபர்ஸ்ட் பேரா. அடுத்தது ச ரே ச ரே ச ரே க ம ச ரே க ம ப த நீ சா சா நீ சா நீ சா நீ த ப சா நீ த ப மா க ரே சா. இது செகண்ட் பேரா. First speed தான் இப்போ நான் வாசிக்கிறேன். தேர்ட் பேரா. இப்போ செகண்ட் பேராவில் ரெண்டு நோட் போட்டோமா, இதில் மூணு. ச ரி க ச ரி க ச ரி ச ரி க ம ப த நீ சா சா நீ த சா நீ த சா நீ சா நீ த ப ம க ரி சா. இது தேர்ட் பேரா முடிஞ்சது. ஃபோர்த் பேரா நாலு ஸ்வரங்கள். ச ரி க ம ச ரி க ம ச ரி க ம ப த நீ ச சா நீ த ப சா நீ த ப சா நீ த ப ம க ரி சா. ஃபோர்த் பேரா முடிஞ்சது. ஃபிஃப்த் பேரா ச ரி க ம ப. இந்த பா வந்து ரெண்டு அட்சர காலம் பாடணும். அட்சர காலம்ங்கிறதெல்லாம் என்னங்கிறது உங்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுக்குறேன் வோக்கல்ல. அட்சரம்னாவே ஒரு நோட்டு. இப்போ ரெண்டு அட்சரம்னா ரெண்டு நோட்டு வாசிக்கிற அளவுக்கு இந்த பாலை நாம் ஸ்டே பண்ணணும். ச ரி க ம ப ச ரி ச ரி க ம ப த நீ ச ஆரோகணத்தில் பாலை நிறுத்தினோமா, அவரோகணத்தில் சா நீ த ப மா சா நீ த ப மா க ரி சா. சரி, இந்த அஞ்சு பாரா நீங்கள் இப்போ வீணை வச்சுருந்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இல்லை புதுசாக வாங்குறவங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ நாம் வந்து வோக்கலுக்கு போகலாம். வோக்கலில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஸ்ருதி பாக்ஸ் வச்சுக்கணும். ஸ்ருதி பாக்ஸ் இல்லைன்னா கூட இப்போ வந்து ஆப் நிறையா வருது, ஸ்ருதி வர ஆப் நிறையா இருக்குது, அதை வச்சுக்கோங்க. ஸ்ருதி இல்லாமல் பாடாதீங்க. இப்போ ஜால்ரான்னு ஒரு ஆப் இருக்குது, நான் அதை வச்சுருக்கேன். அதில் வந்து ஸ்ருதியும் வரும், தாளமும் வரும். ஓகேவா? அதனால் நீங்கள் அந்த ஆப் எடுத்துக்கோங்க. எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் பாடுறதுக்கு. நீங்கள் எந்த சுத்தியில் இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் செட் பண்ணிக்கணும். ஓகேவா? இதுதான் அந்த ஆப் ஜால்ரா, பார்த்துக்கங்க. இப்போ நான் வந்து எஃப் ப்ளஸில் பாடுறேன். சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எஃப்ல வைக்கலாம், சியில் வைக்கலாம். எப்படி உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ உங்கள் சுத்தி என்னவோ அதில் வைங்க. தாளம் சுத்தி ஜால்ரா ஆப்பில் வந்து தாளமும் வருது, சுத்தியும் வருது. ஃபஸ்ட் ஸ்பீடுங்கிறதுனால நான் வந்து எண்பது வச்சுருக்கேன் பர் மினிட். பிபிஎம் வந்து எண்பது வச்சுருக்கேன். பார்த்துக்கங்க. உங்களுக்கு நீங்கள் எந்த சுத்தி நீங்கள் பார்த்து பாடி பாருங்கள், பார்த்து உங்களுக்கு எந்த சுத்தி வேணுமோ அதில் வச்சுக்கோங்க. கேட்குறதா? இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்வராவளி மாயா மாளவ கவுள Ragam. தாளம் வந்து ஆதித்தாளம். ஆதித்தாளத்துக்கு வந்து எட்டு அக்ஷரம், எட்டு எட்டு அக்ஷரம், எட்டு பீட் வரணும். One two Three four five six seven eight அப்படி வரும். இந்த தாளம் போட்டு பார்த்துக்கோங்க, கரெக்டாக வரும். One two three four five six seven eight. ஓகேவா? One two three four five six seven eight. Eighteen தான் வச்சுருக்கேன் நான், நீங்களும் அதில் வச்சுக்கோங்க. First speed இப்படி தான் வரணும். நீங்கள் First speed பாடும்போது சரி க மா ப த நீ சா சா நீ த ப மா க ரி சா அப்படி வரணும். நான் இந்த புக்கில் இருக்கிறத உங்களுக்கு காட்டுவேன். ஆனால் வந்து இது காப்பிரைட்டு கிளைம் வந்துருமோன்னு கொஞ்சம் இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு புக் ஒன்று வாங்கிக்கோங்க. இது வந்து சங்கீத பால பாடம். இதை வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பாடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி க மா ப த நீ சா சா நீ த ப மா க ரி சா. Mayamalava gowlai பதினாறாவது மேளகர்த்தா Ragam. இதனுடைய ஸ்வரங்கள் ஷட்ஜம், சுத்த ரிஷபம், அந்தரகாந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், சுத்த தைவதம், காக்கலி நிஷாதம், அப்பஸ்தாயி சட்ஜம். இதுதான் வரும். நாம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சுத்த ரிஷபம் ரீ ஒன், சதுர்ஸ்ருதி ரிஷபம் ரீ டூ, சுத்த சாதாரண காந்தாரம் கா ஒன், அந்தர காந்தாரம் கா டூ, சுத்த மத்தியமம் மா ஒன், பிரதி மத்தியமம் மா டூ, பஞ்சமம் சுத்த தைவதம் தா ஒன், சதுஸ்ருதி தைவதம் தா டூ, கைசிக நிஷாதம் நீ ஒன், காக்கலி நிஷாதம் நீ டூ, அப்பஸ்தாயி ஷட்ஜம். தமிழ் பெயர்கள் கூட இருக்கு, இதுக்கெல்லாம் நான் பிறகு சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் வந்து இந்த பாடங்களை நீங்கள் இந்த புக்கு வாங்கி படித்தாலும் சரி, வேறு புக்கு கூட இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன், அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் வந்து எல்லாமே சரிகம எல்லாமே வந்து அந்த நோட்ஸை நீங்கள் படித்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு ஸ்ருதி பாக்ஸ் வச்சுக்கோங்க. ஸ்ருதி ஆப் வருது, அது இது ஃப்ரீ தான். நீங்கள் இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ஸ்ருதியோட பாடி பழகுங்க. இப்போ அஞ்சு பேரா வீணையில் வாசிச்சோமா, இந்த அஞ்சு பேராவையும் நான் உங்களுக்கு இப்போ வோக்கல்ல பாடி காட்டுறேன், கண்டினியூ பண்ணுங்க. சரி க மா ப த நீ சா சா நீ த ப மா க ரி சா. செகண்ட் பேரா. சரி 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 க மா சரி க மா ப த நீ சா சா நீ சா நீ சா நீ த ப சா நீ த ப மா க ரி சா. செகண்ட் பேரா முடிஞ்சது. தேர்ட் பேரா. சரி க சரி க சரி சரி க மா ப த நீ சா சா நீ த சா நீ த சா நீ சா நீ த ப மா க ரி சா. ஃபோர்த் பேரா. சரி க மா சரி க மா சரி க மா ப த நீ சா சா நீ த ப சா நீ த ப சா நீ த ப மா க ரி சா. ஃபிஃப்த் பேரால பா ரெண்டு அட்சர தாளம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி க மா பா சரி சரி க மா ப த நீ சா சா நீ த ப மா சா நீ சா நீ த ப மா க ரி சா. இப்போ அஞ்சு பேராகிராஃப் உங்களுக்கு சரளி வரிசையில் சொல்லி கொடுத்துருக்கேன். பிகினர்ஸ்க்கானது. இன்னும் சங்கீதமே தெரியாது, என்னன்னே தெரியாது அப்படிங்கிறவங்க வந்தாலும் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அடுத்த எபிசோடில் ஃப்ரம் the beginning பேசிக்லேருந்து நான் வரேன். இப்போ கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும் ஆரோகணம்னு அசெண்டிங் ஆர்டரில் டிசெண்டிங் ஆர்டரில் வர அவரோகணம், நோட்ஸ், இதை பற்றி கொஞ்சம் பேசிக் நாலேஜ் இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த எபிசோடில் இன்னும் நிறைய அடுத்தடுத்த பேராகிராஃப் சரளி வரிசையில் பாட நம்ம வந்து நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். வீணையில் வாசிக்கிறதுக்கும் வோக்கலுக்கும் நீங்கள் என்னுடைய இந்த சேனல் Anbudan lkn சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் இதை படிக்கலாம். நான் சொல்லிக் கொடுக்குறத நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், வியூஸ் வரணும். அப்போ தான் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கிறது எனக்கு புரியும். இப்போ ஆரோகணம் அவரோகணம் தெரியும், தாளம் தெரியும், எட்டு அட்சரம், Aadhi தாளம். இப்படி போட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர் இப்படி என்றதுக்கு பேர் லகு. இப்படி போட்டு இப்படி திருப்புறதுக்கு பேர் திருத்தம். ஒரு லகு ரெண்டு திருத்தம் நமக்கு இந்த சரளி வரிசையில் வருது. அதை எப்படி நீங்கள் வந்து படிக்கணுங்கிறத நான் வந்து டிவிஷன் என்னங்கிறத நான் வந்து உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து இது கூடவே அனுப்புகிறேன், பாருங்கள். யாரும் வந்து இது கிளைம் பண்ணாமல் இருக்கணும். சரி பாருங்கள். இப்போ ஏன்னா எல்லாம் நிறைய பேர் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க, அதுலேயும் வருது. சரி, இதனுடைய கண்டினியூஷனை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Until that, bye.